அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அதிலிருந்து ஒரு பகுதி. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று ஆண்டவருடைய நேரடியான ஒரு வாக்கு. அப்போ இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அவர் நிர்மூலமானதை கட்டுகிறவர், பாழானதை பயிர் நிலமாக்குறேன் என்று அவர் வாக்கு பண்ணினதன் மூலமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், குறிப்பாக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நம்முடைய வாழ்வு நிர்மூலமாக கூடாது என்றும், நம்முடைய வாழ்வு ஒருவேளை ஏற்கனவே கெட்டு போயிருந்தால் கெட்டு போன அந்த வாழ்வை ஆண்டவர் பயிர் நிலமாக மாற்றுகிறார் என்றும் அர்த்தம். அப்போ இந்த வார்த்தையிலிருந்து தெய் ஆண்டவருடைய அன்பை தான் இந்த இடத்துல நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அவருடைய சித்தம் என்ன அப்படின்னா, அவருடைய சித்தம் நாம் அழிந்து போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது என்பதுதான். ஆகவேதான் அவர் வாக்கு பண்ணுகிறார், ஆண்டவர் நிர்மூலமானதை கட்டுகிறேன் என்று. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயத்துல நீங்கள் ஒருவேளை அழிவுக்கு நேராக என்னுடைய வியாபாரம் போய் கொண்டிருக்கிறது, அழிவுக்கு நேராக என் குடும்பம் போய் கொண்டிருக்கிறது, என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது இந்த குடும்பம் கரை சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூட உங்கள் வீட்டிலே நடக்கிற சில நிகழ்வுகள் உங்களுடைய அடி மனதுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு திட்டத்துக்கு நேராக, ஒரு தீர்மானத்துக்கு நேராக வரலாம். அதே போல இனி என் வாழ்க்கையில பாழா போச்சு, நான் கெட்டே போயிட்டேன் என்று சொல்லி கெட்டு போன நிலையில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தை உங்களுக்கானது. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை நிர்மூலமாச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, உங்க குடும்பம் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறீங்க, உங்க தொழில், வியாபாரம் அல்லது உங்க படிப்பு, எது ஊழியம் எதுவாக இருந்தாலும் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறீங்களே, எது எதுவெல்லாம் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் மீண்டும் என்ன செய்கிறாரு? கட்டுகிறாராம். மீண்டும் ஆதி நிலை அனுபவத்துக்கு கர்த்தர் கொண்டு வருகிறாராம். அதுதான் இந்த வார்த்தையினுடைய உள்ளான அர்த்தம். ஆகவே நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட தோல்வியின் பள்ளத்தாக்கில் இருக்கிறது போல நினைச்சால், இல்லை இல்லை, உங்களை மீண்டும் கர்த்தர் உயிர்ப்பிக்கவே அவர் விரும்புகிறார். நீங்கள் உயிரடைவீர்கள், பலனடைவீர்கள். மீண்டும் உங்களுடைய ராஜ்யம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஊழியம் கட்டப்படும். நீங்கள் எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள். அது மட்டும் இல்லை, கெட்டே போயிடுச்சு அப்படின்னு ஒருவேளை விழுந்து போன அனுபவத்துல நீங்க இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த வார்த்தை சொல்லுது, பாழாய் போனதை கர்த்தர் என்ன செய்யறாரு, பயிர் நிலமாக்குறேன்னு சொல்றாருல. அப்ப பயிர் நிலமாக்குற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பட்டு போயிருந்தா அதுலேயும் கர்த்தர் மழையை பெய்ய வைத்து அதுல கர்த்தர் விதையை போட்டு மீண்டும் மீண்டுமாக பயிர் நிலமாகவே நிச்சயமாக மாற்றுவார். நான் பட்ட மரத்தை போல இருக்கிறேன், என் வாழ்க்கை கெட்டு போச்சு, பாழாய் போச்சு நினைக்காதீங்க. அதுலேயும் கர்த்தரால் உயிர் மீட்சியை கொடுக்க முடியும். இந்த நாள் உங்களுக்கென்று குறிப்பாக சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. ஆகவே நீங்கள் நிச்சயமாக பயிர் நிலம் தானே ஒழிய பட்டு போன நிலமல்ல, பாழாய் போன நிலமல்ல. நீங்கள் பயிர் நிலமாகவே ஆண்டவருடைய பார்வையில் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலமாகவே கர்த்தர் உங்களை உருவாக்க நினைக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் எழும்பி உங்களை கட்டப்போகிறார், உங்களை எழுப்ப வைத்து கட்டப்போகிறார். உங்களுடைய நிலத்தை கர்த்தர் பயிர் நிலமாக, விளை நிலமாக, செழிப்பான பூமியாக மாற்றப் போகிறார். ஆகவே இது அவருடைய வாக்கு. இதை சொல்லிட்டாரு. இதை சொன்னதை உங்க வாழ்க்கை நிச்சயமாக அவரே நிறைவேற்றுவார். கவலைப்படாதீங்க. இந்த நாளும் என் வாழ்விலே ஒரு வெற்றி நாள் என்று கருதுங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளிலே நீர் கொடுத்த தீர்க்கமான வார்த்தைக்காக நன்றி. எங்களை மீண்டுமாக கட்டுகிறீர். எங்கள் வாழ்விலே எங்களை பயிர் நிலமாக மாற்றி ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் வைக்கிறீர். நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷமும் சமாதானமும் ஆறுதலும் சுகமும் வெற்றியும் பெருகுவதாக ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.